Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
இது நாம் அனைவரும் இங்கே கூடி நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மா மனிதராக, ஏறத்தாழ என்னை விட ஒரு 30 ஆண்டுகள் இளையவராக அவர் நான் 27ஆம் ஆண்டு கோவை நகரத்தில் என்னுடைய தகப்பனார் அங்கே டாக்டராக இருக்கிற போது நான் அங்கே பிறந்தேன். ஜிடி நாயுடு, ரத்ன சபாபதி முதலியார் அவர்களெல்லாம் என்னுடைய தந்தையாருடைய அவர் ஃபேமிலி டாக்டராக இருந்தார்கள். அதே மண்ணிலே நம்முடைய இங்கே மிக மிக பெருமைக்குரிய நம்முடைய CPR மாண்பு மேதகு CPR அவர்கள் அதே இடத்துல பிறந்தார் என்று எனக்கு ஒரு உரிமை கொண்டாடுவதற்கு இங்கே வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. நான் நிறைய நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் அவருடைய வாழ்க்கையை நாம் நன்றாக பார்க்க வேண்டும். வெரி சிம்பிள் பர்சன், மிக மிக எளிமையாக ஒரு பாய் போட்டு கூட படுத்து தூங்கக்கூடியவர்கள். அது ஏனென்றால் அது சுயம் சேவக்கு. நானும் ஒரு 2 ஆண்டுகள் 1939 சுயம் சேவக்கில் இருந்திருக்கிறேன். அந்த சிம்பிளிசிட்டி, ஆனஸ்டி, கபடமில்லாத ஒரு உள்ளம், அது அத்தனைக்கும் ஒரு மனித உருவம் கொடுத்தால் அதுதான் சிபி ராதாகிருஷ்ணன் மேதகு என்று சொன்னால் மிகையாகாது. இன்று அந்த மாதிரியாக பெருமை சேர்த்திருக்கிறார்கள். நாம் இங்கே அனைவரும் கூடி ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளாக, 11 ஆண்டுகளாக நம்முடைய அன்பிற்குரிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புடம் போட்டு எங்கே எங்கே எளிமையான நேர்மையான நல்லவர்கள் இருக்கிறார் என்று பார்த்து ஒரு ஜனாதிபதி, ஒரு குடியரசு தலைவி நம்முடைய திரௌபதி முர்மு அவர்களை கொடுத்தார்கள். அடுத்து நல்ல வகையிலே புடம் போட்டு எங்கே யார் இருக்கிறார் என்று பார்த்து கம்ப்ளீட்டா he went through the whole of the subcontinent of Bharata Mata. அங்கே பார்த்து அந்த இடத்துல நம்முடைய சிபி ராதாகிருஷ்ணன் தான் இருக்கிறார் என்று கண்டுபிடித்து அவரை இன்று நம்முடைய நாட்டினுடைய துணைத் தலைவராக ஆக்கியிருக்கிறார்கள். எனக்கு சர்வேப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இங்கே எட்வர்ட் இலியட்ஸ் ரோட், இப்போ ராதாகிருஷ்ண சாலை, அவரை 3 முறை நான் பார்த்திருக்கின்றேன். அதெல்லாம் ஞாபகம் வருகிறது. நான் ஆசைப்படுவதெல்லாம் அந்த அளவுக்கு எனக்கு வயசு இருக்காது. அவர் இன்னும் ஒரு படி மேலே போக வேண்டும் என்று நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே இந்த நேரத்தில் அவருக்கு என்ன பொன்னாடை போர்த்துதா என்ன பண்றதுன்னு தெரியல. நான் ஒன்றும் அவருக்கு நான் எழுதிய வந்து ஒரு நூல், அது வந்து தமிழுக்கு நான் செய்த சேவை என்னென்றால் கம்ப ராமாயணத்தை இதுவரையில யாரும் செய்யாத ஒரு விஷயம், அது தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் உரைநடையில மொழிபெயர்த்து மாண்புமிகு நீதி அரசர் எம்.எம். இஸ்மாயில் அவர்கள் அதுக்கு அழிந்துரை கொடுத்திருக்கார்கள். I am presenting, எல்லாரும் கேட்கணும், to His Excellency Honorable Shri C.P. Radhakrishnan, Vice President and a great son of Bharata Mata at this Kalaivalar Arangam. Delhi Bankim Chatterjee அவருடைய வந்தே மாதரம் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் இதை நான் கொடுக்கும்போது I request all of you to give him a standing ovation. Thank you very much.